Hello friends, welcome to Sugar and Spice. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நீங்கள் பார்க்க போகிற ரெசிபி புழுங்கல் அரிசி ரிப்பன் பக்கோடாவும் அது கூடவே முள்ளு முறுக்கும் எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். பிறக்கவிருக்கும் இந்த புத்தாண்டு எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஒரு ஒளிமயமான சந்தோஷமான ஆண்டாக அமையணும் அப்படின்ட்டு இறைவன்ட்ட வேண்டிக்கிறேங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறன்றதை பார்க்கலாம். இந்த முறுக்கு செய்கிறதுக்கு 2 கிலோ அளவுக்கு இட்லி புழுங்கல் அரிசி, நல்லா குண்டு குண்டாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அரிசி தான் எடுத்திருக்கேன். நல்லா 2-3 டைம் நல்லா கழுவிக்கோங்க. ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு மிஷினில் கொடுத்து நல்லா நைஸாக இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வாங்கியிருக்கேங்க. இதை நீங்கள் கிரைண்டரில் கூட வீட்டிலேயே கூட அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிருந்த மாவுலேருந்து ஒரு பாதி அளவு மட்டும் எடுத்துக்கிறேன். மீத மாவு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறேங்க. எல்லாத்தையும் வெளியிலே வச்சிங்க அப்படியே ஒட்டுக்கு பிசைஞ்சிங்க அப்படின்னா மாவு கொஞ்சம் புளிப்பு ஏறின மாதிரி ஆகிடுங்க. அதனால் பாதி மாவு மட்டும் எடுத்துக்கோங்க ரிப்பன் பக்கோடாவுக்காக. மீத மாவு முள்ளு முறுக்குக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 100 கிராம் உரிச்ச பூண்டு, அது கூடவே முறுக்குக்கு தேவையான அளவு கல் உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேங்க. இது கூடவே நீங்கள் மிளகாய், வரமிளகாய் வேணாலும் ஊற வச்சு சேர்த்துக்கலாம். அரைச்ச பேஸ்ட்லேருந்து ஒரு பாதி அளவு மட்டும் சேர்த்துக்கிறேங்க. இப்போ காரத்துக்காக 2 ஸ்பூன் அளவுக்கு வீட்டிலே அரைச்ச தனி மிளகாய் தூள் தான் சேர்த்துக்கிறேங்க. நல்லா 1 ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கலாங்க. நல்லா இது மாதிரி கைகளால் தேய்ச்சி விட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 50 கிராம் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு அரை கிலோ பொட்டுக்கடலையை நல்லா நைஸ் பவுடர் அரைச்சி சலிச்சு வச்சுருந்தாங்க, அதுலேருந்து ஒரு பாதி அளவு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு ரொம்ப கெட்டியாகிற மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. மாவோட பதம் பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு லூஸாக இருந்தால் தாங்க அவங்க புளியறதுக்கு ஈஸியாக வரும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய், நல்லா ஒரு அகலமான கடாயில் எண்ணெய் காய வச்சுருந்தாங்க. எண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் ஃப்ளேம் கம்மி பண்ணிக்கோங்க. இது மாதிரி ரிப்பன் அச்சில் போட்டு ரிப்பன் முறுக்குவாக புழிஞ்சு எடுத்துக்கலாம். ஃப்ளேம் சிம்மில் வச்சுட்டு புளிங்க, ஏன்னா கையில் வச்சிங்கன்னா கையில் ஆவி அடிக்கிற மாதிரி இருக்கும். நல்லா ஒன் சைடு வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கோங்க. நல்லா 2 சைடுமே கோல்டன் ப்ரௌனாக நல்லா வெந்து வரணும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. எண்ணெயோட ஓசை எல்லாமே அடங்கிருச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் எடுத்துடலாம். நல்லா இந்த அளவுக்கு சிவந்து வெந்து வரணுங்க. அப்போ தான் நல்லா ஒரு கிறிஸ்பியாக இருக்கும்.
இப்போ தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாங்க. ஒரு பேப்பர் போட்டு அது மேலே ரிப்பன் பக்கோடா எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. எக்ஸஸ் ஆயில் இருந்தால் கூட அப்சர்வ் பண்ணிடும். இதே மாதிரி மீதமுள்ள மாவு எல்லாத்தையுமே முறுக்கா புழிஞ்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி ஸ்டார் அச்சு அதில் இருக்கும் பாருங்க, அதை எடுத்துக்கோங்க. மீதமுள்ள மாவு எல்லாமே அதே பதத்திலே ப்ராசஸ் எல்லாமே ரிப்பன் பக்கோடாவுக்கு பிசைஞ்சு பார்த்தீங்களா அதே அளவு தான், அதே பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு அகலமான கரண்டியை எண்ணெயில் டிப் பண்ணிவிட்டு எடுத்துருக்கேங்க. அது மேலே புளியக்குள்ளே உங்களுக்கு முறுக்கு ஒட்டாமல் எண்ணெயில் விழுகும். நல்லா இதே மாதிரி பிழிஞ்சிட்டு ஓரம் எல்லாத்தையுமே நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பிரியாமல் இருக்குங்க முறுக்கு. இந்த முள்ளு முறுக்கு கொஞ்சம் கூட குத்தாதுங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா ஒரு சாஃப்டாகவே இருக்குங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பச்சரிசியில் முறுக்கு செய்கிறத விட இந்த முறுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. நல்லா ஒரு சைடு சிவந்ததுக்கப்புறம் மறுபடியும் திருப்பி போட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் இது மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌனாக வெந்து எண்ணெயோட ஓசையெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் தாங்க எடுக்கணும். இந்த முறுக்கு ஒரு டைம் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களை ஒரு மாதம் வரைக்கும் கூட கெட்டு போகாது. நல்ல ஒரு டேஸ்டியாகவே இருக்கும். கொஞ்சம் கூட சிக்குவாடை அடிக்காது. நீங்கள் கடையில் வாங்குற முறுக்கு கொஞ்ச நாளே பார்த்தீங்கன்னா சிக்குவாடை அடிக்கிற மாதிரி இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா இந்தளவு சிவந்ததுக்கப்புறம் ஒரு ட்ரேயில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதான், நம்மளோட முறுக்கும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். நான் எடுத்திருந்த அளவுகளில் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு ரிப்பன் பக்கோடாவும் முறுக்கும் கிடச்சதுங்க. இதை ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆனாலும் கெட்டு போகாது. ரொம்பவே ஒரு ஹெல்த்தியானதுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் அண்ட் கமெண்ட் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்து அப்படின்னா வீடியோ கீழே மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மிகவும் நன்றிங்க. Thank you for வாட்சிங்.